ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அடியன் இது இந்த பாசுரம் ஸ்ரீகுணரத்ன கோஷம்ல இருந்து ஒரு தடவை சேவிச்சிடுறேன். தாயார் நம்ம பெரிய பிராட்டியார் சரணாகதி. உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித நேம கடாட்சலீலாம் ஸ்ரீரங்க ஹர்மியதல மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷீம் ஸ்ரேயமாஸ்ரயாமஹ. அடியேன் நம்ம இன்னைக்கு திருப்பல்லாண்டு சந்தை சேவிச்சோம். ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். ஆஹ் திருப்பல்லாண்டுக்கு ஒரு பெரிய ஏத்தம் ஏன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஷார்ட்டா மீனிங் பார்க்கலாம். ஏன் ஏன் திருப்பல்லாண்டு வந்து முதல் பாசுரம் ஆர் முதல் ஆஹ் திவ்ய பிரபந்தமா எழுதப்படல? திருப்பல்லாண்டு நடுவுல தான் எழுதப்பட்டது நம்மாழ்வாரால, கரெக்ட்? ஆஹ் பெரியாழ்வாரால. ஆனாலும் ஏன் ஃபர்ஸ்ட் பிரபந்தமா சேவிக்கிறோம்? எல்லா தடவையும் திவ்ய பிரபந்தம் ஆரம்பிக்கிறதுக்கு போது ஏன் திருப்பல்லாண்டு முன்னாடியும் பின்னாடியும் சேவிக்கிறோம்? வேதத்துக்கு ஓம் என்னும் அது போல் உள்ளதுக்கெல்லாம் சுருக்காய் தாம் மங்களம் ஆதலால் அப்படின்னு நம்ம ஓம்க்கு சேவிக்கிறோம் இல்லையா? ஆஹ் வேதம்லாம் ஹரி ஓம் சொல்லிதான் ஆரம்பிக்கிறா. அதே மாதிரி நம்ம வேதம் தமிழ் செய்த மாறன், வேதத்தோட கடைஞ்செடுத்த சாரார்த்தம், அதோட தாண்டி திருவாய்மொழி, அதுல திருப்பல்லாண்டு திவ்ய பிரபந்தத்துல, அதனால அதுக்கு தனி ஏத்தம். ஆழ்வார் எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா ஃபர்ஸ்டே வந்து திருக்காப்பு, எது குறையில்லாத காப்பு, ஆஹ் நிர்விக்னமா சுவாமி நம்மளெல்லாம் இன்னைக்கு பிளஸ் பண்ணாரு இல்லையா? நிர்விக்னமா இந்த கைங்கரியம் தொடரணும் எல்லார் மூலமா. நிர்விக்னமா நம்ம சேவிக்கிறோம் பெருமாளை அப்படின்னா அது அவனோட திருவடிகள் தான், கரெக்டா? அது வந்து ஒரு வேலுக்குடி சுவாமி சாதிப்பார், நிறைவான ரக்ஷை அப்படின்னு சாதிப்பார் பெருமாள். அதுலதான் ஆரம்பிக்கிறார் ஆழ்வாரும் பெரியாழ்வாரும். நாலு தடவை பல்லாண்டு சொல்றார், சேவிக்கிறார் இல்லையா? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு போறல அவருக்கு பல கோடி நூறாயிரம். நம்ம இப்ப மேத் பண்ணி ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் பண்றோம் இல்லையா? ஆழ்வார் அப்பவே பண்ணிட்டார் ராக்கெட் சயின்ஸ். மேத் மேத் தான் வரப்போறது இப்போ ஃபுல்லா. அதனாலதான் அடியன் just wants to touch this topic today. நாலு தடவை ஆஹ் பெருமாள் வந்து எவ்வளோ உயர்ந்தவன்னு நம்மளும் நம்மளுமே அதெல்லாம் நினைக்கிறோம் இல்லையா? எவ்வளவு உயர்ந்தவன், உனக்கு அடியன் மாலை பாட முடியுமா, அடியன் சேவிக்க முடியுமா உன்ன, அடியனை கூட ஆஹ் நைச்சான சந்தானம் பாவிக்கிறோம், ஆஹ் எல்லாருமே பாவிக்கிறோம் அதை. நம்ம ஆச்சாரியர்கள் அதோட ஒரு ஸ்டெப் ஜாஸ்தி இல்லையா?
ஆழ்வார்க்கு இங்க வந்து பல்லாண்டு பெருமாளுக்கு திருஷ்டி ஆகக்கூடாது வந்துட்டார் தாயார் சமேத முப்பத்தி மூணு கோடி தேவர்களோட. அவரோட ஜாஸ்தியா பல்லாண்டு பாடணும். ஆழ்வாரோட ஆசை அதுதான், பெருமாளோட ஜாஸ்தியா பெருமாளுக்கே பல்லாண்டு சேவிக்கணும்னு ஆசை. சோ காலத்தையும் தாண்டி அவர் இருக்கார், அந்த காலத்தையும் தாண்டி அவருக்கு பல்லாண்டு சேவிக்கணும். யோசிச்சார் எப்படி சேவிக்கலாம். ஃபர்ஸ்ட் பல்லாண்டு மங்களம்னு பாடணும், பல்லாண்டுன்னு ஆரம்பிச்சார். அது பார்த்தீங்கன்னா எதுலயுமே ஒரு அந்திம கிரியையே இருக்காது நம்மளோட ஆஹ் பாசுரங்கள்ல எல்லாம். பல்லாண்டு பல்லாண்டு மங்களம் உண்டாகுக சொல்வோம் இல்லையா, there is no உண்டாகுக இங்க. ஏன்னா ஆழ்வாரால அதை முடிக்கவே முடியல, அப்படியே விட்டுட்டார் பல்லாயிரத்தாண்டு அப்படின்னு. சோ ஃபர்ஸ்ட் பல்லாண்டு வந்து நம்மளோட ஆஹ் என்ன சொல்றது, மனிதர்கள் நம்மளோட நம்மளோட ஆண்டெல்லாம் சேர்த்தா இருக்கும் இல்லையா, what ever is average வச்சுக்கோங்களேன், எயிட்டியோ நைன்டியோ ஒரு செவன்டியோ, எத்தனை பேர் இருக்கோம் உலகத்துல, அத்தனை நூறு கோடி பாப்புலேஷன், எல்லாரோட ஆண்டையும் சேர்த்து உனக்கு பல்லாண்டு சேவிக்கிறேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஆஹ் மனிதர்களோட பல ஆண்டுகள் கணக்குக்கு உனக்கு நான் பல்லாண்டு சேவிக்கிறேன் அப்படின்ற. எப்படி போறோம், three hundred and sixty five days, ஒரு வருஷம் இருக்கு நம்மளுக்கு. அந்த வருஷம் வந்து எப்படி முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ஈஜிப்சியன் கேலண்டர்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இங்கிலீஷ்ல எல்லாம், அங்கிருந்துதான் வந்தது. நைல் நதி இருக்கு இல்லையா, அந்த நைல் நதிக்கு நடுவுல வெள்ளம் பயங்கரமா பொறக்கெடுத்து ஓடுமா பயங்கரமா. அந்த வெள்ளம் இல்லாத டைம் தான் அந்த three hundred and sixty days, முன்னூத்தி அறுபது நாட்கள் வந்து வெள்ளம் இல்லாத பீரியட். அப்படிதான் கேலண்டர்ல முன்னூத்தி அறுபது தான் இருந்தது ஃபர்ஸ்ட். நீங்க ஹிஸ்டரி போய் பார்த்தேன்னா ஆஹ் படிக்கலாம். அப்புறம் என்னாச்சு, ஒரு ஒரு ராஜாவா என்னோட ஆண்டு ஜாஸ்தியா இருக்கணும், நான் ஆள்ற டைம் ஆஃப் ரூல் ஜாஸ்தியா இருக்கணும் ஜாஸ்தியா இருக்கணும். ஒரு ஒரு நாள் ஏறக்குறைய ஏறக்குறைய ஒரு ஒரு நாள் வந்தது, அது ரொம்ப ஜாஸ்தியா போயிடுது எழுநூறுக்கு மேல. அப்புறம் எல்லாம் குறைச்சி என்ன பண்ணா, செகண்ட் மந்த்ல வந்து பிப்ரவரி இருபத்தெட்டு நாள்னு குறைச்சா ரொம்ப குறைஞ்சு போயிடுது. ஒண்ணு விட்டு ஒரு நாள் ஒரு ஒரு நாள் ஜாஸ்தியாக்கினா ஏறக்குறைய அந்த three hundred and sixty sixty ஃபைவ்ல செட்டில் டவுன் ஆயிட்டா. அதுதான் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள். எதுக்கு இது சொல்றேன்னா, அடுத்த பல்லாண்டு தேவர்கள் ஆயுள்ல கொண்டாடணும் பெருமா நம்ம பெரியாழ்வார். ஃபர்ஸ்ட் மனிதர்கள். தேவர்கள் எப்படின்னா நம்மளோட ஆஹ் ஒரு வருஷம்ன்றது அவளுக்கு ஒரு நாள் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா நம்ம. நம்மளோட அந்த எப்படின்னாக்க தைலேந்து தை உத்தராயணம் டு ஆனி அவளுக்கு வந்து அது ஒரு ஒரு பகல், சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒரு பகல்.
திருப்பி தட்சிணாயனம் ஆடி டு தை வந்து ஒரு ராத்திரி அவளுக்கு, கார்த்தால ராத்திரி அந்த மாதிரி ஆறு மாசம் ஒரு ராத்திரி, ஒரு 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 பகல், திருப்பி அடுத்த ஆறு மாசம் ஒரு ராத்திரி. சோ ஒரு வருஷம் three hundred and sixty five டேஸ்க்கும் நான் உனக்கு பல்லாண்டு சேவிக்கணும். டேஸ்க்கு மட்டும் இல்ல, ஒரு ஒரு தேவரோட ஆயுள் யோசிச்சு பாருங்க. Times three hundred and sixty five பண்ணுங்க, டைம்ஸ் எவ்வளவு, how many ever years. இப்போ ஒரு தேவன் வந்து செவன்டி இயர்ஸ் இருக்கான்னு வச்சுக்கோங்க, seventy times three hundred and sixty five அந்த மாதிரி. அந்த இதுல நான் உனக்கு பல்லாண்டு சேவிக்கிறேன். அப்புறம் ஆழ்வார் பார்த்தார், உம் போறவே இல்லையே, உன்னோட காலத்துக்குள்ளதானே இருக்கு இதெல்லாம், போவே போறவே மாட்டேங்கிறது. எல்லா லோகத்தையும் கொண்டு வந்தார். ஏழு லோகம், கீழே ஏழு லோகம், மேலே ஏழு லோகம் எல்லாம் இருக்கு இல்லையா? ரொம்ப அழகா வேல்குடி சுவாமி சாதிப்பார். அடுத்தது என்ன, மூணாவது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. ஓகே, பல்லாயிரம் போயிட்டார் அவர். அப்ப எங்க போனார்? நேர பிரம்மாக்கே போயிட்டார். பிரம்மாக்கு நேர போனோம்னா பிரம்மா எத்தனாவது உலகத்துல இருக்காரு தெரியுமா? லோகத்துல, உலகம் இல்ல சாரி, லோகத்துல ஏழாவது லோகத்துல பிரம்மா இருக்கார். அப்போ நம்ம ஒரு ஒரு லோகமும் எவ்வளவு டிஸ்டன்ஸ்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்ல? இல்லைன்னா எப்படி தெரியும் நம்மளுக்கு அவர் ஆழ்வார் எப்படி பாடுறாருன்னு? சோ ஏழு லோகம் வந்து மேல் லோகத்துல மேல ஏழு லோகத்துல ஆஹ் இருக்கார். ஏழாவது ஏழாவது லோகத்துல பிரம்மா இருக்கார். இது கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம எல்லாமே. பூஹு புவஹ எல்லாமே, ஸ்வஹ சுவஹ மகஹ ஜனஹ தபஹ, அப்புறம் சத்தியம். சத்தியலோகத்துலதான் பிரம்மா இருக்கார். இப்போ எப்படின்னாக்க பல லட்சம் ஆண்டுகள், பல லட்சம் ஆண்டுகள்னா ரொம்ப அழகா ரொம்ப அழகா கால்குலேட் பண்ணி சொல்றா. So one day twenty four hours. அடியனுக்கு இந்த மேத் ரொம்ப பிடிக்கும், வேல்குடி சுவாமிக்கும் மேத் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செவன் டேஸ் ஒரு வாரம், டுவெல் மந்த்ஸ் ஒரு வருஷம். ஓகே, எவ்வளவு வருஷங்கள் தெரியுமா ஒரு சத்திய யுகம்? சத்திய யுகம் இப்ப நம்ம கால்குலேட் பண்ணோம், பிரம்மா வரைக்கும் போகணும் இல்லையா? பிரம்மா வரைக்கும் நம்பர் டு பிரம்மா ஈக்குவேஷன் போட்டுக்கோங்க, நம்பர் டு பிரம்மா நாப்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷங்கள், இருபதாயிரம் வருஷங்கள், forty three lakhs and twenty thousand years போனாக்க நம்ம சத்தியலோகம் ரீச் பண்ண முடியும். மீனிங் அந்த டிஸ்டன்ஸ்க்கு சொல்றேன் அடியன், ஓகேவா? அப்போ ஆஹ் சத்தியலோகம் சதுர்யுகம், சதுர்யுகத்துக்கு அவ்வளவு. சதுர்யுகம்னா அதுல நாலு யுகம் இருக்கு, அது நம்மளுக்கே தெரியும். கிருதயுகம், திரேதாயுகம், துவா துவாபர யுகம், இப்போ நம்ம இருக்கோம் கலியுகம். இங்கேருந்து அந்த இதுக்கு போறதுக்காக சொல்றேன். டோட்டலா நாலு யுகம். ஒரு யுகத்துக்கே, ஒரு சதுர்யுகத்துக்கு நாப்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள் போகணும். அப்போ அப்ப பாருங்கோ, டைம்ஸ் தௌசண்ட். ஏன்னா ஆழ்வார் என்ன சொல்லிட்டார்? பல்லாண்டு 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 இல்ல, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. Forty three lakhs twenty thousand times thousand.
எப்படி எப்படி முடியும் கலி? அப்போ அப்போ நம்மளுக்கு தெரியணும் ஒரு ஒரு ஆஹ் ஒரு ஒரு யுகம் முடிஞ்சு எவ்வளவு ஆயிருக்குன்னு. அதெல்லாம் விட்டுடலாம் நம்ம, ஏன்னா நம்ம அந்த யுகத்துல இல்லை இல்லையா? ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் எவ்வளவு இருந்தது? ஐயாயிரத்தி நூத்தி பதினேழோ பதினெட்டு வருஷமும் இருந்தது கலி முடிஞ்சு. கலியில இன்னும் கலி டோட்டலா எவ்வளோ? நாலாயிரத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் இருக்கு. சோ இன்னும் நிறைய இருக்கு, நாலு லட்சம் இருக்குன்னு வச்சுக்கலாம் டஃபா. Times forty three lakhs twenty thousand times இந்த நாலு லட்சம் டைம்ஸ் இந்த பல்லாயிரத்தாண்டு சொன்னதுனால தௌசண்ட் சேவிச்சிட்டேன். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. மேத் நம்மளுக்கு ஆல்ரெடி அபவ் the head போயிடுது. ஆனா ஆழ்வார்க்கு இன்னும் போல, ஆழ்வார்க்கு முடிக்கவே முடியல. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு ஆஹா போறலன்றார். அடுத்ததுக்கு போனார். அடுத்தது ஆஹ் அடுத்தது என்ன சேவிச்சார்? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல கோடியே நம்மளால கவுண்ட் கால்குலேட்டர்ல வராது. அடியன் ட்ரை பண்ண கால்குலேட்டர்ல அந்த ஈன்னு ஒரு சிம்பிள் போயிடும் தெரியுமா? ஈன்னு போயிடுது. அந்த சயின்டிபிக் கால்குலேட்டர் மேபி கொஞ்சம் கால்குலேட் பண்ணலாம். அடியன் ட்ரை பண்ணல, பண்ணி பாக்குறேன். பல கோடி நூறாயிரம் எப்படி எங்க போய் கால்குலேட் பண்றது? பல கோடி நூறாயிரம். ஒரு பிரம்மாக்கள் இல்ல, எல்லா பிரம்மாக்களும் புட் டுகெதர். அப்போ நம்மளுக்கு தோணும், ஓ இத்தனை பிரம்மா இருக்காளா, ஒரு பிரம்மா தான் கிடையாதா? ஒரு ஒரு அண்டத்துக்கும் ஒரு ஒரு பிரம்மா இருக்காளாம், ஒரு ஒரு அண்டத்துக்கும் ஒரு ஒரு பிரம்மா. அந்த மாதிரி எத்தனையோ கோடி அண்டங்கள், லோகங்களே பதினாலு லோகங்கள் இருக்கு. ஒரு ஒரு அண்டம்னா ஒரு பதினாலு லோகம். அந்த மாதிரி எத்தனை டைம்ஸ் ஃபோர்டீன் போட்டுக்கோங்க, டைம்ஸ் இந்த லட்சத்தி, அவரே சொல்லிட்டாரு பல்லாயிரம் கோடி பல கோடி நூறாயிரம். அடியனுக்கு ஜீரோ எல்லாம் போயிடுச்சு, மறந்து போயிடுச்சு ஜீரோ. ஏன்னா நம்மளே அந்த மேல் லோகம் கீழ் லோகம் அத்தல வித்தல சுத்தல பாதாள அதெல்லாம் போட்டார். அந்த ஒரு ஏன்னாக்கா ஒரு அடியன் ஒரு ஸ்லோகம் was able to find அண்டானாந்து சஹஸ்ராணாம் சஹஸ்ரா சஹஸ்ரான் யுக யுய சஹஸ்ரான் யுயதான் யுச்ச யுய யுயதான் இச்ச. அண்டானாம் து சஹஸ்ரானாம், அண்டங்களே ஆயிரம் இருக்கு, அதை தாண்டி சஹஸ்ரநாமம் இருக்கும் பெருமாளுக்கு, அதெல்லாம் தாண்டி நான் உனக்கு பல்லா பல்லாண்டு பாடணும் அப்படின்னு ஆழ்வாரோட ஒரு ஆசை. இதெல்லாம் ஒரு சைடு. ஆழ்வாருக்கு அடுத்தது பயம் வேற, தின்தோளா இருக்க நீ, உன்னை வந்து யாராவது வந்து பாத்துருவா, யாராவது அடிச்சு, யார் பெருமாள் என்ன பண்ண முடியும்? ஆழ்வாருக்கும் அது தெரியும், ஆனாலும் ஒரு ஆசை, அபரிமிதமான ஒரு ஆசை ஆஹ் பெருமாள் மேல. அப்புறம் பெருமாள் சொல்றார், ஆஹ் சுக்ரீவனுக்கு பயம் இருந்தது அடியன் மேல. ஆஹ் ராமர் வந்த ராமர் மேல சுக்ரீவனுக்கு பயம் இருந்தது. ஏழு சால மரத்தை சாட்சி காமிச்சேன், தின்தோளா எப்படி இருந்தேன்னு பாத்துக்கோ. திருப்பி அடுத்தது சொல்றார், ஆஹ் வாலி ஆஹ் ஆஹ் விபீஷணன் ஆஹ் சரணாகதியின் போது எல்லாரும் எப்படி சொன்னா, ஆஹ் ராவணனை எப்படி அழிச்சார், திருப்பி என்னோட தின்தோளை நீ பாத்துக்கோ, தின்தோளை நீ பாத்துமா எனக்கு இப்படி பல்லாண்டு பாடுற பயப்படுற அப்படின்னு. தின்தோளை பார்த்ததுனாலதான் இப்ப நான் பயப்படுறேன், திருப்பி நீ சண்டைக்கு போயிடுவியே, திருப்பி இன்னொரு ஒரு ராவணனோட சண்டைக்கு போயிடுவேன்னு ஆழ்வார் பயப்படுறார். அதுக்கு ஒரு பல்லாண்டு திருப்பி அவருக்கு. இப்போ நம்ம வந்து ஆஹ் ததங்கிரி யுகலம் சேவிச்சோம் இல்லையா, இதுல ஆஹ் பொது தனியன்ல வந்து ஆளவந்தார் வந்து ததங்கிரி இஸ் திருவடிகள், ஆளவந்தார் வந்து நம்மாழ்வாரோட திருவடி சேவிச்சுக்கிறார். அந்த மாதிரி இங்க வந்து உன் சேவடி, உன் தாமரை திருவடிகளுக்கு நான் பல்லாண்டு பாடுறேன் அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார். அது அந்த கிரியா பதம் எதுக்கு சொன்னேன்னாக்க, ஆஹ் இப்போ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஆஹ் அகைன் நம்ம சாரதி சுவாமியோட அந்த டெக்ஸ்ட்லயும் இருக்கு, வேல்குடி சுவாமியும் சாதிச்சிருக்காரு. இப்போ அடியனுக்கு தாகமா இருக்கு, அடியன் வந்து என்ன சொல்லணும், அடியனுக்கு ஜலம் வேணும், ஒரு தண்ணீர் வேண்டும், ஆஹ் அந்த மாதிரி வேண்டும், ஒரு ஒரு ஆக்ஷன் சொல்லுவோம் இல்லையா நம்ம. அந்த ஆக்ஷன் வேர்டே கிடையாது பல்லாண்டுல எடுத்து பாருங்க, ஆக்ஷன் வேர்டே கிடையாது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு, திருக்காப்பு நான் அடையிறேன் ஓகே. எங்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு ஆகட்டும் மலரட்டும் வேண்டும் எங்க இருக்கு? கிடையாது. ஏன்னா Alvar doesn't want to finish. ஆழ்வார்க்கு full ஸ்டாப்பே கிடையாது. அவரோட அவரோட பிரேமை டுவர்ட்ஸ் பெருமாள் இஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு இந்த பல்லாண்டு இருக்கணும்னு போயிட்டே இருக்கணும், ஸ்டாப்பே வேண்டாம் அடியனுக்கு அப்படின்னு. அதனால அப்படின்னு சாதிக்கிறா அவ எல்லாருமே ரொம்ப அழகா. தண்ணீர் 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 கேட்டுட்டே இருந்தேன்னா ஜலம் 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 யாரோ குடுக்குறா, அடியன் சாப்பிடுறேன், திருப்பி தண்ணினா திருப்பி வரும் இல்லையா? அந்த மாதிரி ரக்ஷை வந்துட்டே இருக்கு ஆழ்வார்க்கு பல்லாண்டு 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 சேவிக்கிறதுனால. ரொம்ப ரொம்ப அழகா அந்த இடம். அது வந்து அந்த மங்களம் பாடணும், அடியன் வந்து அவ்வளோ எளியவனா இருக்கேன் அப்படின்னு ஆழ்வார் காமிச்சுக்கிறார் பெருமாள் கிட்ட. அதனால இந்த பல்லாண்டு பல்லாண்டு. சோ அடியன் ஸ்டில் அடியன் டச் பண்ணல. நம்ம ஏன் வந்து திருப்பல்லாண்டு ஃபர்ஸ்ட் சேவிக்கிறோம்னு அது வந்து பார்ட் ஆஃப் அவதாரிக்கை. நம்ம நாளைக்கு அதை பத்தி பார்க்கலாம். அடியன் ஸ்ரீமதே ராமானுஜா ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.
மறந்து போயிட்டேன்.